Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் அறுபத்தி எட்டு. எந்த கேள்வியும் கேட்க தேவையில்லை என்று அங்கு உள்ளோர் எல்லோருக்கும் தெரிந்தது. ஒரு இளைஞனின் மன அவசம் என்பது புரிந்தது. எல்லா காலங்களிலும் எல்லா தேசங்களிலும் உண்டான விடலை விளையாட்டு என்பது தெரிந்தது. ஆனால் விசாரிக்காதும் விடக்கூடாது. வந்து பார்க்கும்படி உனக்கு அழைப்பு விடப்பட்டதா? அதிகாரிச்சி விசாரித்தாள். அந்த சாளுக்கிய வீரன் கண்கள் லேசாக மிரண்டன. பிறகு அமைதியாயின. இல்லை என்று தலையசைத்தான். உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா? இல்லை. உடற்பசியின் உந்துதல் தாங்காமல் இவ்விதம் செய்துவிட்டாய் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இதற்கு அந்த இளைஞன் பேசாதிருந்தான். நீ செய்தது மிக பெரிய குற்றம் என்று நான் நினைக்கவில்லை. உலகத்தில் உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் இது குறித்த ஆசை இருக்கும். ஆனால் இன்னொரு முறை இவ்விதம் செய்யாதே. இந்த சோழ தேசம் நாகரிகமான தேசம், பெண்களை மரியாதையாக நடத்துகின்ற தேசம். உனக்கு அந்த வேலைக்காரியின் மீது ஈடுபாடு இருப்பின் அதை வெளிப்படையாக சொல். நேரடியாய் போய் பேசு. அதை விட்டு இப்படி திருட்டுத்தனமாய் ஒளிந்திருந்து ஓலையிடுக்கு வழியாய் உடம்பு பார்ப்பதென்பது எவருக்கும் லாபமில்லாத விஷயம். அதிகாரிச்சி சொல்ல, ஆ என்று அலட்சியமாக ஒரு குரல் அந்த சாளுக்கிய வீரனிடமிருந்து வந்தது. அதிகாரிச்சி கடுமையானாள், கூர்மையானாள். அவனை உறுத்து பார்த்தாள். ஏன், எதற்காக அவ்விதம் குரல் கொடுக்கின்றாய்? நான் இங்கே பிடிப்பட்ட வீரன், சோழ தேசத்திற்கு அடிமையாக வந்தவன். நான் யாரிடமும் போய் என் மனதை சொல்லுவது, எவரிடமும் போய் என் விருப்பத்தை தெரிவிப்பது, தெரிவித்தால் எவர் கேட்பார்கள்? இங்கு மூட்டை தூக்கவும் வீடு பெருக்கவும் சுவரில் உள்ள ஓட்டைகளை எடுக்கவும் தான் உபயோகப்படுத்தி கொள்கிறார்களே தவிர என் மனம் என்ன விரும்புகிறது என்பதை எவரும் கேட்பதில்லை. எனவே நானும் சொல்வதில்லை. ஆனாலும் பெண்களை பார்த்தால் பரவசமாகின்ற நினைப்பை என்னால் அடக்க முடியவில்லை.
குறிப்பாய் இந்த வீட்டு சுவரேறி இந்த வீட்டு பெண்ணை பார்ப்பதற்கு ஏதேனும் காரணம் உண்டா? அதிகாரிச்சி கை கட்டி கொண்டு அவனையே பார்த்தாள். குணசீலன் அவளையே வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். உண்டு. என்ன அது? அவள் மிகவும் வாலிப்பானவள். இந்த வாலிப்பு எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. இவ்வளவு அழகான உடம்பா? கருப்பாக இருந்தாலும் இத்தனை கட்டுமஸ்தாக பெண்கள் இருக்க முடியுமா என்று வியப்பு இருந்தது. சாளுக்கிய தேசத்து பெண்கள் சிகப்பாக இருந்தாலும் ஒல்லியாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு உடம்பின் அங்கங்கள் மிக சிறியனவாகத்தான் இருக்கும். இவ்வளவு பருத்த தனமுள்ள உரமுள்ள பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. தெருவில் போகும்போதெல்லாம் அவளை பின்தொடர்ந்து போவேன். அவள் எனக்கு நின்றாலும் அவளுக்கு அருகே நிற்பேன். அவள் என்னை பார்க்க மாட்டாளா என்று ஆசைப்படுவேன். அவள் பார்த்துவிட்டு அலட்சியமாக போவாள். இன்று யாரோ கூப்பிட்ட போது குளித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனாள். நான் அவர்கள் வீட்டு சுவர் அருகே காத்திருந்தேன். அவள் வந்தது தெரிந்ததும் சுவரேறி குதித்து ஓலை தடுப்பு வழியாக அவள் அழகை பார்த்தேன். இது தவறு இளைஞனே. இந்த ஆசை உன்னை கொலை முயற்சியில் அல்லது பெரும் திருட்டில் கொண்டு போய் விட்டுவிடும். உன்னுடைய ஆவலாதிகள் எனக்கு புரிகிறது. ஆனாலும் உபதளபதியின் வீட்டின் சுவரேறி குதித்து பெண்ணுக்காக என்றால் என்றில்லாமல் உபதளபதியை கொலை செய்வதற்காக நீ குதித்தாய் என்று குற்றம் சாட்டப்பட்டால் யாரும் எதுவும் செய்ய முடியாது. எனவே இன்னொரு முறை இந்த தவறு செய்யாமல் இருக்க வேண்டும். எனவே மன்னிப்பு கேட்டுவிட்டு வெளியே போ. அந்த இளைஞன் தயங்கினான். பல் கடித்தான். அவன் உதடுகள் துடித்தன. கைகள் இறுகின. மூச்சு சிரலாய் வெளிவந்தது. ஏன் வேகமாக மூச்சு விட்டாய்? மன்னிப்பு கேள் என்றும் சோழ தேசத்தில் கேட்பீர்கள் போல் இருக்கிறது. எதற்காக புதர் ஓரம் மலஜலம் கழித்தாய்? சோழ தேசத்தை அழுக்காக்கி விட்டீர்கள் என்று கூறுவீர்கள் போல் இருக்கிறது. ஒரு பெண்ணின் வாலிப்பை பார்ப்பதற்காக நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று என்பது பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்று சற்று சீற்றத்துடன் சொன்னான்.
அதிகாரிச்சி முன்னேறினாள். பளிச்சென்று அவன் தொண்டையை பிடித்தாள். அழுத்தி உலுக்கினாள். ஓங்கி அறைந்தாள். அவள் நிலை குலைந்தான். சுவரோரம் சாய்ந்து கொண்டான். அந்த பெண் உன் தங்கையாக இருந்தால் என்ன செய்வாய் என்று அதிகாரிச்சி அவன் தலையை சுவரோடு வைத்து அழுத்திய வண்ணம் கேட்டாள். அது என் தாயாக இருந்தாலும் எத்தனை பேரை வேடிக்கை பார்க்க அனுமதிப்பாய்? நீ செய்தது தவறு என்பதை தெளிவாக சொன்ன பிறகும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று அடம் பிடித்தால் அது அயோக்கியத்தனம். சோழ தேசத்தில் உனக்கு சில சுதந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அத்துமீறினால் கூட கேட்பார் இல்லை என நினைத்து கொண்டிருக்கிறாய். அது தவிர உன்னுடைய அசைவு சிறிது தவறினாலும் சோழ தேசத்தில் மிக பயங்கரமாக விசாரிக்கப்படும், மிக பலமாக தண்டிக்கப்படுவாய். இவனுக்கு ஆறு கசையடிகள் கொடுத்து வெளியே அனுப்புங்கள். அதிகாரிச்சி உத்தரவிட்டார். அவனை முற்றத்துக்கு இழுத்து போனார்கள். ஒரு வீரன் அவன் பின்பக்கம் கைகளை இழுத்து கயிற்றில் கட்டி நிறுத்தினான். இரண்டு வீரர்களும் அங்குள்ள வீரர்களிடம் சவுக்கு கேட்டு வாங்கி கொண்டார்கள். சவுக்கு கொடுக்கும் சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் நடந்து போனவர்கள் நின்று வேடிக்கை பார்த்தார்கள். அந்த இளைஞன் நடு முற்றத்தில் இருக்க மாறி மாறி ஆளுக்கு மூன்று முறை சவுக்கால் வீசி அவனை விளாசினார்கள். சிகப்பாய் மெல்லிய இரத்த கோடுகள் தெரிந்து பிறகு அதிலிருந்து இரத்தம் ஊரெடுத்து உடம்பின் வழியே வழிய தொடங்கியது. அதிகாரிச்சி உள்ள யாருக்கோ குரல் கொடுக்க ஒரு நீர்ப்பானையோடு ஒரு பெண் ஓடி வந்தாள். அவன் அழத் துவங்கியிருந்தான். அவனை தோள் பிடித்து ஒரு ஆள் உட்கார வைக்க அவன் தலையில் நீர் கொட்டினார்கள். நீரின் குளுமையால் உடம்பு நனைந்ததும் இரத்தம் வழிவது நின்றது. ஒரு துணியால் ஒரு வீரன் அவன் ஈரத்தை துடைத்தான். வைத்தியர் போல் யாரோ ஒருவர் வந்து அவனுடைய காயங்களில் வேகமாக மருந்து தடவினர். அணில் வாலால் செய்யப்பட்ட தூரிகையை மருந்தில் குழைத்து மடமடவென்று அவன் காயம் முழுவதும் தடவினர். அவன் கை கட்டுகளை அவிழ்த்து விட்டார்கள். போ என்று சொன்னார்கள். அவன் தலை குனிந்த வண்ணம் முற்றம் விட்டு வீரர்கள் பின்தொடர வெளியே போனான்.
இனி அவன் உள்ளாலையில் இருக்க வேண்டாம், புறம்படிக்கு அனுப்பிவிடுங்கள் என்று பின்னாலிருந்து அதிகாரிச்சி உரத்த குரல் கொடுத்தார். சோழ வீரர்கள் சரி என்று தலையை ஆட்டிவிட்டு அவனை நடத்தி அழைத்து போனார்கள். அந்த பெண் அந்த பெண்ணின் வேகத்தையும் விவேகத்தையும் பார்த்து குணசீலன் லேசாக பரவசமானான். சோழ தளபதிகள் ஆங்காங்கே படையெடுத்து போய்விட வெகு காலம் எல்லையிலேயே சுற்றி கொண்டிருக்க அரசியல் நிர்வாகத்தையும் விட்டு வீட்டு நிர்வாகத்தையும் அரசாங்க சக்கரத்தையும் இம்மாதிரி கெட்டிக்கார பெண்கள் நிர்வாகம் செய்தார்கள். நிர்வாகம் செய்து பழக்கப்பட்டு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார்கள். தெளிவாக யோசிக்க அவர்கள் கற்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது. யார் நீ? அந்த அதிகாரிச்சி அதட்டல் இப்பொழுது குணசீலனை நோக்கி பாய்ந்தது. என்னை வந்தியத்தேவர் தேவ் தேர்வு செய்து தஞ்சைக்கு அழைத்து வந்தார். வந்தியத்தேவர் அரண்மனைக்கு சோழ வீரர்கள் கூட்டி வந்தார்கள். நான் வந்தியத்தேவருக்காக காத்திருக்கிறேன். உள்ளே சொல்லப்பட்டு விட்டதா? எனக்கு அது தெரியாது. எப்படி தெரியாமல் இருக்கலாம்? உன் வருகை உள்ளே சொல்லப்பட்டு விட்டதா என்பது தெரிந்தால்தானே நீ இங்கு இருப்பதற்கு அர்த்தமாகும். இல்லையெனில் வேவு பார்க்க வந்திருக்கிறாய் என்று நினைத்து கொள்ள முடியாதா? உங்களை வேவு பார்த்து என்ன செய்வது? யாரிடம் போய் தகவல் சொல்வது? தகவல் சொல்வதற்கு யார் இருக்கிறார்கள்? குமரியிலிருந்து வேங்கடம் வரை எல்லோரையும் அடித்து புலிக்கொடி நாட்டி விட்டீர்கள். உங்களை எதற்கு நான் வேவு பார்க்க வேண்டும்? சரி, நீ யார்? குணசீலன் பாண்டிய நாட்டு வீரன், ஒற்றப்பட உபதளபதி. நீ வருவாய் என்று எனக்கு சொல்லப்பட்டது. அவள் கேயூரம் சுட்டிக்காட்டி எப்போது கொடுத்தார்கள் என்று கேட்டாள். அவன் புறம்படியில் தரப்பட்டது என்று பதில் சொன்னான். பாண்டிய நாட்டின் எந்த பகுதியிலிருந்து வருகிறாய்? வைகை நதியா அல்லது வேறிடமா? அவன் தன் சேர தேசத்து எல்லை பகுதியை சொன்னான். மலை நாட்டை சேர்ந்தவன் என்பதை விவரித்தான். வந்தியத்தேவர் சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறார். சற்று நேரத்தில் முடிந்துவிடும். வா, இங்கு உட்கார். திருமணமாகிவிட்டதா? இல்லை. ஏன்? உன்னை பார்த்தால் இருபத்தைந்து அகவைக்கு மேல் தெரிகிறதே. ஆமாம், போர் போர் என்று அலைந்து பல்வேறு திக்கிற்கும் நகர்ந்து திருமணம் பற்றி சிந்தையே சிந்தையே மறந்துவிட்டது.
எனக்கு புரிகிறது. விடுதலை கொடுத்தும் ஏன் போகாமல் இருக்கிறாய்? பாண்டிய தேசத்திற்கு போகலாம் என்று சோழ வீரர்கள் சொல்லியிருப்பார்களே. சொன்னார்கள், நான் போகவில்லை. என்ன காரணம்? ராஜராஜ சோழர் மிகப்பெரிய கோயில் ஒன்றை கட்டுகிறார் என்றும் அந்த கோயில் பணிக்கு ஆட்கள் தேவை என்றும் சொல்லப்பட்டது. நான் சிவனுக்கு பிரியமானவன். அவனுக்கு ஏதேனும் செய்ய விரும்பினேன். கோயில் கட்டுவதில் ஈடுபட வேண்டும் என்பது என் ஆசை. அவ்வளவுதானா? இல்லை, இதற்கு மேலும் உண்டு. என்ன? பாண்டிய தேசத்தினுடைய நாகரீகம் வேறு விதமானது. சோழ தேசத்து நாகரீகத்தை நான் கற்று உணர்ந்து இங்கு உண்ணுகின்ற உணவு போலவும் உடை போலவும் பேச்சு போலவும் நடத்தை போலவும் பாண்டிய தேசத்தில் கொண்டு போய் சொல்வதற்கு இருக்கிறேன். சோழ தேசத்தை நன்கு புரிந்து கொள்வதற்காக இங்கு தங்க விரும்புகின்றேன். வேறு எங்கேனும் இருப்பதை விட சோழ தேசத்தை புரிந்து கொள்ள தஞ்சையில் இருப்பதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள். ஆகவே திருவொற்றியூரிலிருந்து தஞ்சை வரை நாங்கள் கோயில் பணிக்காக நடத்தி அழைத்து வரப்பட்டோம். இப்பொழுது கூட எங்கே கோயில் பணி நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறது. வந்தியத்தேவர் பார்த்து பேசி அனுமதித்து விட்டால் நான் கோயில் பணி செய்யும் இடத்திலேயே அதற்கு அருகிலேயே குடிசை போட்டுக்கொண்டு அமர்ந்து விடுவேன். வந்தியத்தேவர் உன்னை கோயில் பணிக்கு அனுப்பப் போவதில்லை. பிறகு தனக்கு அந்தரங்க ஆளாக வைத்து கொள்ளப் போகிறார். எங்கெல்லாம் வந்தியத்தேவர் இருக்கிறாரோ அங்கெல்லாம் நீ இருக்க வேண்டும். அடைப்ப அடைப்பக்காரனானா? முட்டாள். சோழ தேசத்தில் ஒரு போர் வீரனை வெறும் வெற்றிலை பாக்கு மடித்து கொடுப்பவனாக யாரும் நடத்த மாட்டார்கள். சோழ தேசத்தின் அடிநாதமே மனிதர்களை மதிப்பது. போரோ போரற்ற காலமோ மனிதர்களுடைய புத்தியை, யோகியதையை, திறமையை மதிப்பது. குறைகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது. சற்று முன் இங்கு வந்து தண்டிக்கப்பட்டானே, அதே இளைஞன் பாண்டிய தேசத்தில் வேறொரு மனைவி குளிக்க அல்லது வேறு ஒரு பெண் குளிக்க எட்டி பார்த்தான் என்றால் என்ன ஆகும்? சிரசேதம் செய்திருப்பார்கள். இங்கு செய்யப்படவில்லை. ஏன்? எனக்கும் அது புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. இருபது வயது இளைஞன் கைது செய்யப்பட்டு இங்கு வந்திருக்கிறான். அவன் காமத்திற்கு என்ன வழி? எது வடிகால்? அவன் வாலிப்பான பெண்ணை பார்த்தபோது உயிரையும் திறனமாக மதித்து சுவர் ஏறி குதித்து வேடிக்கை பார் பார்த்திருக்கிறான் என்றால் அவன் உடம்பு அவஸ்தை எவ்வளவு பெரியது! அதற்கு போய் தண்டனை வழங்க வேண்டுமா? எச்சரித்து விட்டு விட்டோம். இது இயல்பு என்று எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. விட்டுவிட்டால் மறுபடியும் வேறு இடம் போய் வேடிக்கை பார்க்க மாட்டானா? வேறு எங்கேனும் ஒரு பெண்ணை தனி இடத்தில் கைப்பற்றி இழுத்து கட்டி தழுவ மாட்டானா? குணசீலன் அதிகாரிச்சியிடம் கேட்டான். அவளோடு சல்லாபிப்பது அவனுக்கு பிடித்திருந்தது. உள்ளே ஒரு மன இறுக்கத்தை தளர்த்தியது. அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் முடிவுற்றது.